Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: அரை கிலோ அளவு ரவையை எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய், பொடியாக கட் பண்ண பத்து பாதாம், பொடியாக கட் பண்ண பத்து முந்திரி, பத்து திராட்சை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச ரவையும் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் கால் கப் அளவு துருவன தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரவையில் தேங்காய் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனையாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து அஞ்சு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா பொடியாக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆனதும் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ண ரவையில் பொடிச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவா லட்டு செய்யும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம ரவா லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ரவா இருந்தால் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.